Welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். முதல் கேள்வி, மாநில நிர்வாகத்தின் அரசியல் அமைப்பு தலைவர் யார்? ஆப்ஷன் ஏ குடியரசுத் தலைவர், ஆப்ஷன் பி ஆளுநர், ஆப்ஷன் சி முதலமைச்சர், ஆப்ஷன் டி பிரதமர். மாநில நிர்வாகத்தின் அரசியல் அமைப்பு தலைவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ஆளுநர். இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இந்தியாவின் நெருக்கடி நிலை பிரகடனம் அறிவிக்கப்பட்ட ஆண்டு எது? Option A 1975, option B 1962, option C 1971, option D மேற்கொண்ட அனைத்தும். இந்தியாவின் நெருக்கடி நிலை பிரகடனம் அறிவிக்கப்பட்ட ஆண்டு எது? சரியான பதில் ஆப்ஷன் டி மேற்கொண்ட அனைத்தும். மூன்றாவது கேள்வி, புவிப்பரப்பில் அதிகமாக காணப்படும் உலோகம் எது? புவிப்பரப்பில் அதிகமாக காணப்படும் உலோகம் எது? ஆப்ஷன் ஏ தங்கம், ஆப்ஷன் பி வெள்ளி, option C aluminium, option D இரும்பு. புவிப்பரப்பில் அதிகமாக காணப்படும் உலோகம் எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி அலுமினியம். இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்க போறோம். இந்திய அணுசக்தி கழகத்தில் முதல் தலைவர் யார்? Option A Kasturi Rangan, option B Abdul Kalam, option C Vikram Sarabhai, option D Homi J Bhabha. இந்திய அணுசக்தி கழகத்தின் முதல் தலைவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி ஹோமி ஜே பாபா.